டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அழகான அருமையான ப்ராப்பர்ட்டி ரெசிடென்ஷியல் பிளாட். அதாவது சமீபத்தில் வந்து சில மக்கள் கேட்டிருந்தீங்க, கம்மியான பட்ஜெட்டில் குறைந்த பரப்பளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு நல்ல இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. மானாமதுரையில் இருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு. இதுக்கு லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவி கோவில். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். இது நிறைய மக்கள் அடிக்கடி வந்து போகக்கூடிய ஒரு அழகான கோயில் இது. இதுக்கு நியர்பை தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த லேண்டில் வந்து நமக்கு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அப்ரிசியேஷன் ஆகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல இருந்து நியர்பை பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு மேரேஜ் ஹால் இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா women's arts and science college இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில். இங்கேருந்து வேதிரேந்தல் போகிறது ரொம்ப பக்கம். அது மாதிரி இந்த பிளேஸ்லேருந்து மானாமதுரை வர்றது ரொம்ப பக்கமானது. இந்த இடத்துலேருந்து டுவர்ட்ஸ் நம்ம பரமக்குடி நோக்கி போகும்போது அதனுடைய டிஸ்டன்ஸுமே வந்து ரொம்ப கம்மி. குறைவான நேரத்தில் நம்ம பரமக்குடியை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு அருமையான பிளேஸ் இது. இந்த பரமக்குடிக்கு போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இந்த இடம் இருக்குங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு இடம். லோ பட்ஜெட்டில் பட்ஜெட் ஸ்டைலில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த இடம் முழுமையான செம்மண் பூமி, ரெசிடென்ஷியல் பிளாட் இது. ஸோ வீடு கட்டி குடியேறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான இடம் இது. 2.75 சென்ட் அப்படிங்கிறது ஒரு பிளாட். இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நிச்சயமாக பிடிக்கும். இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. Thank you.